ஆண்டவனுடைய இருக்கிற இடம் கருவறைன்னு சொல்லுவாங்க. அந்த கருவறை வந்து ஒரு தொலைவாக இருக்கிறதா கருதுகிறேன். கோயிலுக்குள்ளே போனாலும் பக்தர்கள் போல தான் இப்போ நாங்களும் போயிட்டுருக்கோம். அதாவது சாதி அப்படின்ற ஒரு இது இன்னும் கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. கோயில்களில் இது அழுத்த திருத்தமாக கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அது எதுக்கு? பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த திருச்சி வயலூர் முருகன் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வில் பிராமணர் அல்லாத அர்ச்சகரான பிரபு அனுமதிக்கப்படவில்லை. கடுமையான மன உளைச்சலுக்கு பிறகு வேறு வழியில்லாமல் தன்னைப் போலவே அதே கோவிலில் புறக்கணிக்கப்பட்ட மற்றொரு பிராமணர் அல்லாத அர்ச்சகர் ஜெயபாலனோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மனு அனுப்பிய பிறகே இருவரும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் பங்கெடுக்க முடிந்திருக்கிறது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் கீழ் கடந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு அரசால் அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்ட இருபத்தி நான்கு பேரில் ஒருவர்தான் பிரபு. நான்கு ஆண்டுகளில் இதுவரை ஒரே ஒருமுறை மட்டும் கருவறைக்குள் இருக்கும் சுவாமி சிலையை தொட்டு பூஜை செய்ய பிரபு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
உறையூரில் ஐவண்ணநாதர் கோயிலில் வார வழிபாட்டில் இருக்க இந்த வழிபாட்டு பையன். அதன் பிறகு தான் அந்த பக்தி மார்க்கத்திலேயே தான் நான் வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்தே பக்தியில் தான் இருந்தேன். திருமுறைகள் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் திருவாசக முற்றோதலுக்கெல்லாம் போவேன். அப்போ நடந்துக்கும் போது அந்த அறிவிப்பு பலகையை பார்க்குறேன். பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு, எனக்கு இந்த இதில் போய் படிக்கணும் அப்படின்ட்டு. நாற்பது பேர்த்தில் நான் ஒருத்தன் அப்படின்னா அப்போயே ஆண்டவன் என்னை தேர்ந்தெடுத்துட்டான். ஆனால் இன்ன வரைக்கும் நான் போகாதது எனக்கு எனக்கு ஒரு வருத்தம் தான்.
ஒரு நாள் முதல்வன் போல் அந்த மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் தான் எங்களால் பணி செய்ய முடிஞ்சுது சன்னதியில். அதுக்கப்புறம் கண் துடைப்பாகவே பிடிச்சி இரண்டே பேரில் இந்த இரண்டு பேருமே மூலஸ்தான அர்ச்சகர் தான், உதவி உதவியாளர் கிடையாது. டைரக்டர் அர்ச்சகராக இருந்துமே நாங்கள் இன்றைக்கி அர்த்த மண்டபத்திலேயோ இல்லை மூலஸ்தானத்துலேயோ எங்களால் ப பணிபுரிய முடியலையே அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ஆதங்கமாக உள்ளது.
பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கும்பாபிஷேகம் வந்திருந்தது. நான் வந்து பொய்யா கணபதி சன்னதியில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜெயபாலன் அவர்கள் வந்து நவகிரகத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தார். நீங்கள் இவ்வளோ தான் அப்படின்ட்டு சொல்லி போட்டாங்க. இன்ன வரைக்கவே அந்த சுத்து சன்னதிக்கு அர்ச்சனைக்கு தான் இருக்கிறோமே தவிர பூஜை பண்ணுறதுக்கு இன்னும் இன்ன வரைக்கும் நாங்கள் தகுதியாக இல்லை.
மத சம்பிரதாய மரபு கருவறைக்குள் நுழைய யாருக்கு அனுமதி வழங்கியிருக்கிறதோ அவர்கள் மட்டுமே கருவறையில் பூஜை செய்ய முடியும் என கூறி ஆலய வழிபடுவோர் சங்க தலைவர் ரமேஷ் ஆகமங்களை மீறுவது சட்டமீறல் என்கிறார். அரசின் பிராமணர் அல்லாத அர்ச்சகர் நியமனத்திற்கு எதிராக ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் சேவா சங்கம் உள்ளிட்ட சில சங்கங்கள் இணைந்து தொடுத்து வரும் வழக்குகளுக்கு துணை நிற்கும் ரமேஷ் மத நடைமுறைகளில் தலையிடுவது மத சுதந்திரத்தை மறுப்பதாகும் என்றும் வாதிடுகிறார்.
எந்த கோயிலாவது ஆகமம் படி அந்த கோயில் நிர்மாணம் செய்யப்பட்டிருந்தால் அந்த ஆகமப்படிதான் பூஜைகள் நடைபெற வேண்டும். அந்த ஆகமத்தைச் சேர்ந்த அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர் தான் செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் அவங்க திருப்பி திருப்பி கலப்புறாங்க, ஆகமத்தை படிச்சுட்டு வந்துடலாம்.
இவங்க வந்து கிளாஸஸ் வச்சு நாங்கள் சொல்லி கொடுத்துட்டோம், அதனால் இவங்க தகுதி உடையவர்கள். இங்கே வந்து தகுதி மட்டும் பார்க்கப்படவில்லை. இந்த கோயிலில் பாரத்வாஜ கோத்திரம் இவர் தான் செய்யலாம்னா அவர் தான் செய்யலாம். இந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் இது செய்யலாம், அர்ச்சகராக்கலாம் அப்படிங்கிறது ஒரு வேற்றுமையை தோற்றுவிப்பதற்காக, பிராமணர்களை இன்னும் கஷ்டப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
கிருபானந்த வாரியரின் மருமகனும் ஆகம அறிஞருமான சத்தியவேல் முருகனார் இறைவனை வழிபடுவதற்கு சொல்லப்பட்ட ஆகம வழிமுறைகளில் மனிதர்களை சாதியாக பிளவுபடுத்த சொல்லவில்லை என கூறுகிறார்.
அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் மணிவாசகர் பாடுறார். அந்தணன் என்பது ஆவதுன்னர், பிறப்பதல்ல. அறச்சிந்தனையுடன் எவனாயிருந்தாலும் யாருக்கு பிறந்தாலும் அவன் அந்தணன். அதில் ஏதாவது ஜாதி வருதா? பாப்பான் இவன் செட்டியார் அப்படின்னா எதுவும் வரல. அந்தணர் என்பவர் அறவூர். சிவாச்சாரியார்கள் எல்லா ஜாதியிலேருந்து வரலாமா அப்படின்னா உண்மை. அதான் ஆகமம் சொல்லுது. சிவோத்பூதம் சிவம் யஜேத் அப்படின்னு ஆகமம் சொல்லுது.
எல்லா குருகுலத்தில் இருக்கிற படிப்பு தான் இங்கேயும் சொல்லி கொடுத்தாங்க. குருகுலத்தில் இருந்த மாதிரி தான் நாங்களும் அப்பா அம்மாலாம் விட்டுட்டு தான் அங்கே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருந்தோம். தமிழக முதல்வர் ஐயா வந்து அரசாணை கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்னத்துக்கு தேவை? அரசாணையெல்லாம் வழங்கி எங்களால் போக முடியல அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது சாதி அப்படின்ற ஒரு இது இன்னும் கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. கோயில்களில் இது அழுத்த திருத்தமாக கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டாலுமே பிராமணர்கள் அவங்கள சேர்ந்தவங்கள் இதெல்லாமே ஒத்துக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. அது எதுக்கு?